உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.
2014 ஜூன் மாதம் பிரேசிலில் உலக கிண்ண கால்பந்தாட்ட போட்டிகள் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு அங்குள்ள விளையாட்டு அரங்குகள் மற்றும் மைதானங்கள் சீரமைக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் கட்டுமான பணிகள் நிறைவடைந்துள்ள தருணத்தில் நேற்று ஆரம்ப விழா நடைபெற இருக்கும் பார்வையாளர் அரங்கின் கூரை கலன்று வீழ்ந்ததில் 3 பேர் பலியாகியுள்ளனர். சூரியனுக்கு அருகே வந்து கொண்டிருக்கும் எரி நட்சத்திரம் சூரியனின் ஈர்ப்பு சக்தி மற்றும் வெப்பத்தால் அழியாவிட்டால் அடுத்து ஓரிரு வாரங்களுக்கு இரவு வானில் கண்களுக்கு தெரியும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இவ்வெரி நட்சத்திரம் அழியாவிட்டால் இந்த நூற்றாண்டின் எரி நட்சத்திரமாக விளங்கும் என விண்ணியலாளர்கள் கூறுகின்றனர். தென்னாப்பிரிக்கா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் தொடரை பாகிஸ்தான் அணியினர் 2-0 என வென்றதன் மூலமாக வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை பாகிஸ்தான் அணி வெல்வது இதுவே முதல் தடவையாகும். மூன்றாவதும் இறுதியுமான ஒருநாள் போட்டி நாளை மறுதினம் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
பங்களாதேஷில் அடுத்த ஆண்டு நடைபெற இருக்கும் ICC T20 உலக கோப்பை கிரிக்கெட் போட்டியில் விளையாடும் வாய்ப்பை நேபாள் அணி முதன் முறையாக பெற்றுள்ளது. மொத்தம் 16 அணிகள் விளையாட இருக்கும் இப்போட்டியில் இதுவரை தகுதிச் சுற்றின் மூலம் 10 அணிகள் நேரடியாக தகுதி பெற்றுவிட்டன. நேற்று இடம்பெற்ற தகுதிச் சுற்றின் மூலம் நேபாள் அணியும் இன்றைய தகுதிச் சுற்றின் மூலம் நெதர்லாந்து, ஹாங்காங் ஆகிய அணிகளும் தெரிவு செய்யப்பட்டுள்ளன. இளைய தளபதி விஜய், தல அஜித் இணைந்து நடித்தால் அத்திரைப்படத்தை தயாரிக்க நான் தயார் என அன்பு பிக்சர்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஜே அன்பழகன் தெரிவித்துள்ளார். தல அஜித் நடித்துக் கொண்டிருக்கும் வீரம் திரைப்படத்தின் படப்பிடிப்புகள் மும்முரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் டூ போடாது ஓடும் ரயில் மீது ஏறி அஜித் சண்டை போடும் காட்சி அனைவரையும் மிரள வைத்துள்ளது. இவ்வாறு அஜித் டூ போடாது நடித்த சண்டை காட்சியானது திரையில் பார்க்கும்போது ரசிகர்களை மிரள வைக்கும் என்கின்றார் வீரம் திரைப்படத்தின் இயக்குனர் சிவா.
உலகம் சுற்றும் வர்ணம்.
நயன்தாரா போட்ட அதிரடி உத்தரவினால் படக்குழுவினர் அதிர்ச்சியில். சிம்புவுடனான உறவை புதுப்பிக்கும் நோக்கம் எனக்கில்லை, அதனால் படப்பிடிப்பு தவிர்ந்த ஏனைய நேரங்களில் சிம்பு என்னுடன் பேசக்கூடாது, ஊடகங்களுக்கும் என்னை பற்றி பேட்டியளிக்க கூடாது, தேவையற்ற வேறு கருத்துக்களையும் கூறக்கூடாது என நயன்தாரா உத்தரவிட்டுள்ளார். இப்பொழுது உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒளிப்பதிவையும் varnam FM உத்தியோகபூர்வ Facebook தளத்தில் நீங்கள் கேட்கலாம்.
உலகம் சுற்றும் varnam FM. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnam FM வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.